வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், விஎஸ் ரோமா. என்னுடைய நான் எழுதிய புத்தகங்களை அமேசானிலும் ஃப்ளிப்கார்ட்டிலும் விஎஸ் ரோமா புக்ஸ் தமிழ் என்று போட்டு வாங்கிக் கொள்ளலாம். இரநூத்தி எழுபது புத்தகங்கள் இருக்கின்றது. நன்றி. நான் ஒரு கதை சொல்கின்றேன். ஒரு கிராமத்திற்கு ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஒருவர் குடி வந்தார். அவருக்கு அங்கே ஏற்கனவே ஒரு வீடு இருந்தது. அவருடைய அப்பாவும் தாத்தாவும் வசித்த வீடு. அதை புதுப்பித்து கொண்டு தன் மனைவியுடன் அங்கு குடி வந்தார். அங்கே இரண்டு ஏக்கர் நிலத்தை வாங்கினார். அது தரிசு நிலம். அங்கு கற்களும் முட்களும் நிறைய இருந்தது. அனைவரும் சொன்னார்கள், இதை எப்படி நீங்கள் சரி செய்து பயிர் செய்யப் போகிறீர்கள் என்று. அவர் புன்முறுவலோடு நகர்ந்து விடுவார். அப்படி இருக்கும் பொழுது அதை கற்களை எடுத்துவிட்டு முட்களை அப்புறப்படுத்திவிட்டு ஆட்களை வைத்து ஒரு ஆறு மாத காலத்தில் அங்கு மரக்கன்றுகளை நட்டார். அதை பூஞ்செடிகளை வைத்தார். அது நந்தவனமாக இரண்டு வருடத்தில் மாறிவிட்டது. அங்கு போனாலே குளு குளு என்றும் மரத்தினுடைய நிழல். அடுத்ததாக அங்கு பூக்களின் வாசனையும் அனைவரையும் பிரமிக்க வைத்தது. அந்த செடியில் மலரும் பூக்களை அன்றாடம் பூ வியாபாரிகள் பறித்து கொண்டு காசை கைமேல் கொடுத்துவிட்டு செல்வார்கள். அவருக்கு அது அது ஒரு வரும்படி தென்னை, மா, பலா, வாழை என்று அனைத்தும் வைத்து விட்டார். அப்பொழுது ஆலமரமும் வைத்தார். எல்லாமே வைத்து விட்டார். அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த வழியாக வந்த மாணவர்கள், இளைஞர்கள், இது எப்படி இப்படி செய்தீர்கள் என்றார். ஆக்கம் என்பது மனதளவில் இருக்கக்கூடாது, முயற்சியில் இருக்க வேண்டும் என்று புத்திமதி சொன்னார். உங்களுடைய வாழ்வும் ஆக்கப்பூர்வமாக இருந்தால் உங்களுடைய வாழ்வு நந்தவனமாக மாறும் என்று அறிவுறுத்தினார். அந்த பையன்களும் மகிழ்ச்சியோடு அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு திரும்பினார்கள். நன்றி.